அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், rava laddu தான் பண்ண போகிறேன். ஸோ அந்த recipe உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்பயுமே எங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்க இல்லைனா பசங்க வந்து ஸ்வீட் பண்ணி கொடுங்கன்னா நான் அடிக்கடி இந்த rava laddu தான் பண்ணுவேன். ஏன்னா இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும், வேலை ரொம்ப கம்மி, பண்ணுறது ரொம்பவே ஈஸி, செலவுமே பார்த்திங்கன்னா அவ்வளோவா ஆகாது. ரவை, சர்க்கரை, தேங்காய் பூ இந்த மாதிரி கம்மி ஐட்டம் வச்சு இதை செஞ்சிடலாம். ஸோ இந்த rava laddu எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவை பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம rava laddu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம rava laddu பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பொருள் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் ஆல்ரெடி வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து ரவை, நல்லா பொடியாக இருக்கிற ரவையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து சுகர் சுகர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பால், நட்ஸு, நெக்ஸ்ட் வந்து நெய். அதுக்கப்புறம் சர்க்கரை அரைக்கிறப்ப, சுகர் அரைக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஏலக்காயும் சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து ஏலக்காய் பொடி வச்சுருந்தீங்கன்னா தனியாக கூட சேர்த்துக்கலாம், ஓகேவா? ஸோ இது எல்லாம் தான் வந்து இப்போ நம்ம rava laddu செய்கிறதுக்கு தேவையான பொருள். இதில் வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட்டுன்னு சொல்லணுன்னா ஒரு கப்பு ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் சர்க்கரை வந்து அளவு எடுத்துகிட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அதே கப்பில் வந்து அரை கப் அளவு பால் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு அரை கப் அளவு தேங்காய் பூ எடுத்துக்கோங்க. நட்ஸு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நட்ஸ் சேர்த்துக்கலாம். எந்தெந்த நட்ஸ் வேணுமோ சேர்த்துக்கலாம். நெய் நெய்யுமே பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு ஸ்பூன் இருந்தால் போதும். ஸோ இதுதான் வந்து மெஷர்மெண்ட்டு. இப்போ உங்கள்கிட்ட மெஷரிங் கப்பே இல்லைனா கூட ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏதாவது வீட்டில் பவுல் கிண்ணம்லாம் வச்சுருப்பீங்களா, அதை வச்சு நீங்கள் ரவை சர்க்கரை எல்லாத்தையும் அந்த ஒரே பவுல்லையே ஒரே கிண்ணத்துலேயே வந்து எல்லாத்தையுமே வந்து அளந்துக்கோங்க. இதுதான் வந்து மெஷர்மெண்ட். இப்போ வந்து இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம தேங்காய் பூ துருவி வச்சுருக்கோம்ல, அதை வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஸோ அப்போ தான் வந்து அந்த ஈரத்தன்மையெல்லாம் போய் உங்களுக்கு வந்து பவுடர் மாதிரி வரும். ஸோ அப்போ வந்து இதை நம்ம ரவா லட்டுவோடு சேர்க்குறப்ப வந்து கெட்டு போகாது. இப்போது நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் வந்து கடையில் ரெடிமேடாக வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாம் பண்ண தேவையில்லை, நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து சேர்த்துடலாம். தேங்காய் பூ வந்து வறுத்தாச்சு, ரெடி பண்ணியாச்சு. நல்லா வந்து அந்த ஈரத்தன்மையெல்லாம் போய் ஒரு பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வந்துருச்சு, ட்ரை ஆகிடுச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை நம்ம தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். தேங்காய் பூவை வறுத்து பவுலில் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கடுத்து நம்ம நெய் ஊற்றிக்கிடலாம். நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு நான் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் நம்ம நட்ஸை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நட்ஸ் வந்து நான் முந்திரி மட்டும் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இது கூட பிஸ்தா, அப்புறம் திராட்சை, அதாவது காஞ்ச திராட்சை ரைசன்ஸ் இருக்குல்ல, அது உங்களுக்கு பிடிச்ச பாதாம், இதெல்லாம் கூட வந்து க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை நட்ஸே உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கூட ஒரு பிரச்சனை இல்லை. நட்ஸு இல்லாமல் கூட நீங்கள் வந்து தேங்காய் பூ, சர்க்கரை, ரவை வச்சு செய்யலாம். முந்திரி வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை தனியாலாம் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்க வேணாம். அப்படியே வந்து இதே நெய்யில் நீங்கள் வந்து ரவையை கொட்டிடலாம். ரவையோட கலர் மாறாமல் நீங்கள் வந்து வறுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா தீஞ்சு போயிடும். அதனால் நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரவையை வறுத்துக்கோங்க.
இப்போது ரவையை நல்லா வறுத்தாச்சு. ஸ்டவ்வை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரவையை வறுத்தோன்னே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் ஆனில் இருக்க வேணாம். அதே பாத்திரத்தில் நம்ம மற்ற எல்லாத்தையுமே சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். ஏன் வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து மற்ற ஐட்டம்லாம் சேர்க்க சொல்கிறேன்னா, அந்த பாத்திரமும் ரவையுமே சூடாக இருக்கும். அந்த சூடே போதும் மற்றதெல்லாம் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து நம்ம தேங்காய் பூ சேர்த்துட்டோம். இதுக்கடுத்து வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் சர்க்கரை வந்து மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே வந்து நம்ம சுகரை மே வந்து மிக்ஸ் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சுகர் வந்து இந்த சூட்லேயே நல்லா வந்து கரையும். பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் ரவைக்கு அரை கப் பால் சொன்னேன்ல, மொத்தமாக நீங்கள் வந்து சேர்த்தாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம பால் சேர்த்து நல்லா வந்து ரவையோடு மிக்ஸ் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு கப் ரவைக்கு வந்து கால் கப்லேருந்து அரை கப் பால் வரையும் எடுத்துக்கலாம். பாலை மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஸோ வந்து கொஞ்சம் லட்டு பிடிக்கிற கன்சிஸ்டன்சி வரும். ஸோ அந்த மாதிரி வந்துருச்சுன்னா ஸ்டாப் பண்ணிவிடுங்க, நிறையெல்லாம் ஊற்றிடாதீங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் இதெல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனாலுமே இப்போ கையில் எடுத்து பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள், பிடிக்க வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பிடிக்க வரணும். ஆனால் இன்னுமே சூடாக தான் இருக்குது. உடனே வந்து நம்ம லட்டு பிடிக்க போகிறதில்ல, இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றி பால்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம்ல, அது எல்லாத்தையும் நல்லா ரவை உள்ளே இழுத்து இன்னுமே வந்து நல்லா கெட்டியாயிடும். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு இருந்ததை விட ரவை வந்து நல்லா கெட்டியாயிருக்கு, பாலெல்லாம் இழுத்து. இப்போ நம்ம லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு லட்டு தேவையோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான், ரவா லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பிடிச்சிடலாம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரவையை வச்சு சூப்பராக லட்டு ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
rava laddu எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. இதை பண்ண உடனே சாப்பிடாம ஒரு மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவை உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Bye friends.